சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய பக்தர்கள் வந்து கமெண்டில் வந்து ஸ்பாட் புக்கிங்கை பற்றி சொல்லுங்கள் சாமி, ஸ்பாட் புக்கிங்கை பற்றி சொல்லுங்கள் சாமி அப்படின்றத கேட்டுட்டு இருந்தீங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நான் இந்த வீடியோ பேசிகிட்டு இருக்க தேதி பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி. டிசம்பர் 2, 3, 4 இன்றைக்கி வரைக்குமே இந்த 3 நாள் வந்து பெரிய பாதையில் பக்தர்களை அலோவ் பண்ணலை. என்ன காரணம்னா மழையின் காரணமாக. இன்றைக்கி டிசம்பர் 4ஆம் தேதி புல்மேட்டு பாதையில் அலோவ் பண்ணிட்டாங்க. 2ஆம் தேதி 3ஆம் தேதி மட்டும்தான் புல்மேட்டு பாதையில் அலோவ் பண்ணல. மித்த நாள்லாம் இன்னையிலேருந்து அலோவ் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ spot booking பார்த்தீங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக சாமி நீங்கள் வந்து இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்தா தான் உங்களுக்கு என்னன்றது புரியும். ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் போட்டிங்கன்னா வந்து எனக்கு தெரியாது சாமி, நான் தெளிவாக சொல்லிட்டேன். ஏன்னா நிறைய பேர் spot booking பற்றி கேட்குறீங்க, அதுக்கெலாம் நான் வீடியோ முன்னாடியே போட்டிருக்கேன். தயவு செஞ்சு பொறுமையாக பாருங்கள். கொஞ்சம் பொறுமையாக உட்காந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரியும். வீடியோ ஃபுல்லாகவே நீங்கள் பார்க்காம கமெண்ட் போட்டிங்கன்னா அதுக்கு என்னால் அவ்வளோ விதத்துக்கும் பதில் சொல்ல முடியல சாமி. நான் ஒருத்தன் தான் இருக்கேன், எனக்கு உதவிக்கு கமெண்ட் பார்த்து சொல்கிறது கூட ஆள் கிடையாது. அதனால் யாருக்கு கமெண்ட்டுக்கு அதெல்லாம் பதில் சொல்ல முடியும்னா எல்லாத்துக்கும் என்னை மன்னிச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து வார பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். இப்போ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, போன வருஷம் ஒரு நாளைக்கு 80,000 பக்தர்கள் ப்ளஸ் வந்து spot booking, unlimited spot booking விட்டுருந்தாங்க. இதனால் என்ன ஆச்சுன்றது உங்களுக்கே தெரியும். இந்த வருஷம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் திருவிதாங்கூர் தேவசம் போர்டு இன்னும் பார்த்தீங்கன்னா பம்பா கணபதி கோவிலில் இந்த வருஷம் spot booking இல்லைன்னே ஒட்டியிருந்தாங்க. ஆனால் சில காலநிலை சூழ்நிலையின் காரணமாக, எதிர்கட்சியின் அமளியின் காரணமாக spot booking உண்டுன்னு சொல்லிட்டாங்க. இது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். அப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, 70,000 கூட்டல் 10,000 ஆக்கிட்டாங்க. 70,000 வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் புக் பண்ணி வரணும், 10,000 வந்து ஸ்பாட் புக்கிங்கில் வந்துக்கணும் வச்சுக்கோங்க. இந்த 10,000 பேர் எங்கெங்கே வச்சு spot booking வச்சு அனுப்பலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு 3 இடத்த வச்சுட்டாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா பம்பா, ரெண்டாவது எருமேலி, மூன்றாவது பார்த்தீங்கன்னா எங்கே அப்படின்னா சத்திரம், அதாவது நம்ம புல்மேட்டு பாதை ஸ்டார்ட் ஆகக்கூடிய இடம். இந்த 3 இடத்துல தாங்க இருக்குது. இந்த 3 இடத்துலையும் 10,000 எப்படி ஈக்குவல் பண்ணி பிரிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவங்க கவர்மெண்ட் வந்து அஃபிஷியலாக கொடுத்துருக்குறது 10,000. அதை தாண்டி எவ்வளோ அலோவ் பண்ணுறாங்கன்றது தெரியலை. பட் இந்த ஆன்லைன் கியூ டிக்கெட், அதாவது 70,000த்துலேருந்து 80,000மோ 90,000மோ மாற்றுவான்னு பார்த்தா கண்டிப்பாக மாற்றுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி கேரளா அரசாங்கம் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, நான் பேசிகிட்டு இருக்க தேதி வந்து டிசம்பர் மாதம் 4ஆம் தேதியாக இருந்தாலும் ஜனவரி மாதம் வரைக்கும் வந்து ஆன்லைன் டிக்கெட் வந்து புக் ஆகிருக்கு. சாமி நான் என்ன பண்ணணும்னு கேட்க வரீங்க, நான் சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான நாட்கள் மண்டல பூஜையான டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி, ஜோதி இருக்கக்கூடிய 14, அந்த 13, 12ஆம் தேதிக்கு வந்து ஆன்லைன் டிக்கெட் புக்கிங் அதில் காமிக்கலை. கண்டிப்பாக காமிக்கும், பட் எப்படி காமிக்கின்ற சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு சாமி டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி, ஜனவரி மாதம் 12, 13, 14க்கு டேட் வந்து கொஞ்சம் லேட்டாக ரிலீஸ் பண்ணுவாங்க. அதாவது ஆன்லைன் கியூ டிக்கெட்டு.
அடுத்து பார்த்தீங்கன்னா அதில் 70,000 டிக்கெட் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா போன வருஷமும் இப்படி தான் பண்ணாங்க சாமி. ஆனால் அதை 80,000 டிக்கெட் ரிலீஸ் பண்ண வேண்டியதுல கொஞ்சம் 50,000 தான் ரிலீஸ் பண்ணாங்க. இது வந்து எக்ஸாம்பிள் என்கிட்ட டேட்டா இருக்குது. போன வருஷம் கம்மியாக வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஏன்னா மகர ஜோதி டயத்தில் அங்கே கூட்டம் கூடிடக்கூடாது சன்னிதானத்துலன்னு. அதே மாதிரி இந்த வருஷம் அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா நான் இருக்குன்னு சொன்ன சொல்லி ரூமரை ஸ்ப்ரெட் பண்ணிடுவீங்க. மேபி பாசிபிலிட்டிஸ் இருக்குது, நம்ம வந்து அனலைஸ் பண்ணணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த 3 நாளில் spot booking கொடுக்கல போன வருஷம். ஸோ இந்த வருஷமும் அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அந்த 3 நாளில். ஸோ அந்த 3 நாளில் நான் spot booking பண்ணி போய்க்கிறோன்னு சொல்லியிருந்தால் கொஞ்சம் சந்தேகம் தான் சாமி. ஏன்னா அது இப்போ வரைக்குமே எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலுமே வந்து கேரளா அரசாங்கத்திட்டிருந்தோ திருவிதாங்கூர் தேவசம் போர்டுலேருந்தோ அந்த டிக்கெட் அந்த ஜனவரி 12, 13, 14 அந்த டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி பற்றி வரல. நம்ம ஒரு யூகத்தின் அடிப்படையில் தான் நான் பேசிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் நான் என்ன சொல்ல வரேன்றது புரியும். சரி சாமி, இதெல்லாம் விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இங்கே பேசிகிட்டு இருக்கிறது டிசம்பர் 4, டிசம்பர் 5லேருந்து நம்ம நீ sabarimala yatra போகக்கூடியவங்க இருப்பீங்க. இன்றைக்கி என்ன நடந்திருக்குன்னா கேரளா அதாவது அந்த போலீஸ் அதிகாரி உயர்மட்டத்தில் என்ன சொல்லிருக்காங்கன்னா, தயவு செய்து சாமிமார்கள் நீங்கள் எந்த தேதியில் டிக்கெட் புக் பண்ணியிருக்கீங்களோ அந்த தேதியில் வாங்க, ஒரு நாள் முன்னாடியோ பின்னாடியோ வந்தால் கூட்ட நெரிசல் sabarimala சன்னிதானத்தில் இருக்குன்றதை சொல்லிட்டாங்க. அதுலேருந்து நம்ம தமிழ்நாடு காவல்துறை அதிகாரி அதாவது சங்கர் ஜிவால் I thought நினைக்கிறேன், அவங்களும் அந்த அறிக்கை கொடுத்துருக்காங்க. தமிழக பக்தர்கள் தயவு செஞ்சு தமிழ்நாட்டிலேருந்து போகக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் எல்லாருமே வந்து அந்த கரெக்டான தேதிக்கு போங்க. நீங்கள் தேதிக்கு போகலை அப்படின்னா மேலே அந்த பர்டிகுலர் டேட்டில் வந்து மாற கூட்டம் அதிகரிக்குன்னு சொல்கிறாங்க. பட் கேரளா காவல்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி தேதி மாற வரக்கூடிய பக்தர்களை நாங்கள் நிறுத்தி வைப்போம். ஐ மீன் நிறுத்தினா அவங்களை உள்ளே அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்லலை, நிறுத்தி கொஞ்சம் டிலேவாக அனுப்புகிறோம்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த வகையில் சாத்தியப்படுன்றது எனக்கு தெரியல. இதெல்லாம் அரசாங்க சைட்லேருந்து வந்தது. சரி, இப்போ நான் என்ன பண்ணணும் சார்? ஆன்லைன் க்யூ டிக்கெட் ஃபுல்லாக புக் ஆச்சுன்னா கண்டிப்பாக கிடையாது. யாராவது ஒரு சாமி 2 சாமி திடீர்னு கேன்சல் பண்ணுவாங்க. அந்நேரம் க்ரீன் சிக்னல் வரும். அந்நேரம் நீங்கள் வந்து பார்த்து புக் பண்ணிக்கணும். அதுக்கு கொஞ்சம் கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும் சாமி. ஏன்னா 2 செகண்ட் 3 செகண்டில் அந்த டிக்கெட் வந்து ஃபில் ஆகிடுது சாமி. எங்கள் டீமில் 15 பேர் 16 பேர் 30 பேர் இருக்கும். எல்லாருமே ஒரே தேதியில் வந்து ஆன்லைன் டிக்கெட், ஐ மீன் நீங்களாக ஆன்லைனில் க்யூவில் போட முடியுமானா அது எனக்கு தெரியாது. ஏன்னா திடீர்னு ஒரு சாமி 4ஆம் தேதியில் டிக்கெட் கேன்சல் பண்ணுவாங்க, திடீர்னு 10ஆம் தேதியில் அந்த மாற்றி மாற்றி தான் அடிக்க முடியும் சாமி. ஸோ அப்படி இருந்தால் நீங்கள் ஸ்பாட் புக்கிங்கில் தான் போட முடியும். நான் ஸ்பாட் புக்கிங்க்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனே நான் சொல்லிடுறேன். வெறும் 10,000 பக்தர்களை தான் அலோவ் பண்ணுறாங்க. நமக்கு லக்கு வேணும். ஆனால் கேரள அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் எந்த பக்தர்களையுமே தரிசனம் பார்க்காம திருப்பி அனுப்ப மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு சாத்தியப்படுன்றது எனக்கு தெரியலை. ஸோ வந்து நான் வந்து என்கிட்ட spot booking போகணுன்னா எனக்கு கண்டிப்பாக கிடைக்குமான்னு கேட்டால், இன்றைக்கி நான் பேசிகிட்டு இருக்க தேதி வரைக்கும் ஸ்பாட் புக்கிங்கில் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் நீங்கள் இதை நம்பி போங்க, நாளைக்கு உங்களுக்கு கிடைக்கும்னு நான் வந்து உங்களுக்கு தெரியாமல் நான் சொல்ல முடியாது. ஐயனை நம்பி போங்க, உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் எனக்கு ஒருவேளை இந்த வீடியோவை பார்த்தோ இல்லை நிறைய பேர் போடுற வீடியோ பார்த்தோ எல்லா பக்தர்களும் இருக்க 10,000 பேரில் வந்து நீங்கள் வந்து கிட்டத்தட்ட 20,000 பேர் 30,000 பேர் அங்கே போய் நின்னா எப்படி இது நடக்குன்றது எனக்கு தெரியல சாமி. சரி, எந்தெந்த இடத்துல spot booking இருக்குது, நீங்கள் என்ன கொண்டு போகணும்? ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்மளுடைய பம்பாவில் எங்கே இருக்குன்னா இன்னொன்று தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க சாமி.
அதாவது spot booking போன வருஷத்துக்கு பேர் இருந்தது, இந்த வருஷத்துக்கு என்ன பேர் மாற்றினா ரியல் டைம் புக்கிங் சொல்லி மாற்றிருக்காங்க. சரியா? spot booking தான், ஆனால் அதுக்கு இன்னொரு நேம் கேரளா அரசாங்கம் வச்சுருக்காங்க, ரியல் டைம் புக்கிங். இதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். சரி, எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பம்பா நதி இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் இறங்கி வருவீங்க இந்த திரிவேணி பாலத்தில் இறங்கி வந்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் நீங்கள் இந்த நடப்பந்தல் நடந்து வரும்போது அதுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்குது. அது ரியல் டைம் புக்கிங் கவுண்டர்னு வச்சுருக்காங்க, போட்டு வச்சுருக்காங்க. மேலே கிடையாது சாமி. போன வருஷத்தில் எங்கே வச்சுருந்தாங்க அப்படின்னா பம்பா கணபதி பக்கத்துலேயே வச்சுருந்தாங்க, ஆப்போசிட்டில் மேலே, அதை மேலே அந்த படிக்கட்டு மேலே. இந்த வருஷம் அங்கே கிடையாது, கீழே தான் வச்சுருக்காங்க. கீழே புக் பண்ணிடணும். உங்ககிட்ட ஆதார் கார்டு கொண்டுட்டு போகணும் சாமி. கண்டிப்பாக உங்களுக்கு ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் தெரியும். பெண்களாக இருந்தால் 10 வயதுக்கு மேலே, 50 வயதுக்கு கீழே வந்து வர முடியாது. அதாவது எப்போ வரணும் அப்படின்னா 50 வயசுக்கு மேலே 10 வயசுக்கு கீழே உள்ளவங்க மட்டும்தான் வந்து அங்கே அலோவ் பண்ணுவாங்க பெண்களை. ஆண்களுக்கு அந்த வயசு எதுவுமே உங்களுக்கு கிடையாது. ஆனால் புக் பண்ண போகிறவங்க கண்டிப்பாக ஆதார் கார்டு ஒரிஜினல் நீங்கள் கையில் வச்சுருக்கணும். உங்களுக்கு டிக்கெட் போட்டு கொடுத்துருவாங்க. பம்பாவில் தெரிஞ்சிருச்சு. ரெண்டாவது எரிமேலினா இதுன்னு சொல்கிறேன். போன வருஷம் எரிமேலியில் எங்கே இருந்ததுன்னா எரிமேலி பேட்டை தர்ம சாஸ்தா கோயிலுக்கு ஆப்போசிட்டில் அப்படி இருந்தது. இந்த வருஷம் அங்கே கிடையாது. எங்கன்னா எரிமேலி பேட்டை தர்ம சாஸ்தா கோயிலுக்கு உள்ளே வச்சுருக்கிறாங்க. ஸோ அங்கேயும் போனால் இதே ப்ரொசீஜர் தான். இங்கே என்னதோ அதே நீங்கள் ஆதார் கார்டு ஒரிஜினல் கொண்டு போய் இல்லை ஜெராக்ஸோ இல்லை ஏதோ நீங்கள் கொண்டு போய் பண்ணிக்கலாம். மூணாவது சத்திரம் புல்மேடு ஆரம்பிக்கக்கூடிய இடம், அதாவது வண்டிப்பெரியார் சத்திரத்தில் அங்கே வச்சுருக்காங்க. அங்கே spot booking புக் பண்ணி நீங்கள் போய்க்கலாம். ஆனால் சத்திரத்தில் spot booking பண்ணுறதுல கூட்டம் கம்மியாக இருக்குது. நான் அங்கே போய் டிக்கெட்டை போட்டு திருப்பி எருமேலி வந்து பெரிய பாதையோ இல்லை பம்பா வந்து போகிறேன்னா அது சாத்தியக்கூறுமே கிடையாது. நிறையா பக்தர்கள் வந்து இப்போ சத்திரம் புல்மேட்டு பாதையில் குமியாதீங்க. நிறையா விளாகர்ஸ், யூடியூப் சாமிகள்லாம் எடுத்து போட்டிருக்காங்க. ஆனால் அது விளாகிங் பண்ணுறதுக்காகவோ இல்லை ட்ரக்கிங்க்கான பாதையோ அது சத்தியமாக கிடையாது. அவங்க நல்லா தான் பண்ணியிருக்காங்க, அவங்க திறமையெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் அதை பார்த்துட்டு நீங்கள் போய் உள்ளாதீங்க. உள்ள என்ன காரணம்ன்றதை நான் சொல்லிடுறேன். என்ன காரணம்னா சாமி, இப்போ நான் வந்து எக்ஸாம்பிள் சொல்கிறேன். சத்திரம் புல்மேட்டு பாதை நல்லா அருமையான பாதை தான். 8 மணிலேருந்து காலை 8 மணிலேருந்து மத்தியானம் போன வருஷம் 2 மணி வரைக்கும் அலோவ் பண்ணாங்க. இந்த வருஷம் 1 மணி வரைக்கும் தான் அலோவ் பண்ணுறாங்க. நீங்கள் 1 மணிக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கரெக்டாக 8 மணிக்கு நீங்கள் நடக்க ஆரம்பிச்சா தான் கிட்டத்தட்ட சன்னிதானம் உங்களோட நடையோட ஸ்பீடை நீங்கள் விரதம் கரெக்டாக தான் இருந்திருக்கீங்க. ஆனால் அங்கே உள்ள கால சூழ்நிலை நமக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறது எனக்கு தெரியாது. அங்கே இருக்கும்போது என்ன காரணம்னா, இப்போ போன வாரம்னா சரியான மழை பெஞ்சு அந்த பனி மேகங்கள்லாம் பாதையை மறைச்சிருது. அந்த நேரத்தில் இயற்கை சூழ்நிலையை காரணமாக வச்சு நீ விரதம் ஒழுங்காக இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. இயற்கை நம்ம கூட அந்த இடத்துல வந்து ஒத்து போகலை. அந்த நேரம் நம்ம ஒதுங்கி தான் வரணும். புல்மேட்டு பாதையில் ஒதுங்குறதுக்கானமோ எந்த இடமுமே உங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டியோ உணவக ஃபெசிலிட்டியோ எதுவும் கிடையாது. ஒரு இடத்துல, அதாவது உப்பாரா அப்படின்ற இடத்துல ஃபாரஸ்ட்லேருந்து கஞ்சி தருவாங்க 45 ரூபாய்க்கு. இது ஒன்று தான் இருக்குது. இந்த இறக்கத்தில் பார்த்தோன்னா ரொம்ப வழுக்கக்கூடியது. அதனால் புல்மேட்டில் போய் குமியாதீங்க. இப்போவே கடைசி நேற்று வரைக்கும் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தயவு செய்து பக்தர்கள் வந்து அந்த சின்ன பாதையை பயன்படுத்துங்க அப்படின்னு தான் வந்து கேரளா அரசாங்கம் வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, இப்போ வந்து புல்மேட்டு பாதை முடிந்த வரைக்கும் தவிர்த்துருங்கள். அது 12 முதல் 16 கிலோமீட்டர் வரையான பாதை. உங்களுக்கு நடை என்ன எவ்வளோ நீங்கள் கடுமையான விரதம் இருந்தாலும் என்னால் முடியும்னா நீங்கள் போங்க. கூட யாரையாவது நீங்கள் கூட்டிகிட்டு போகும்போது வயசான சாமிகளோ குட்டி சாமிகளோ கூட்டும்போது அங்கே வந்து உங்களுக்கு ஏன்னா என்னால் போக முடியும்னா நீங்கள் போயிடுங்க. ஆனால் அங்கே போயிட்டு என்னால் போக முடியலை அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள் வீடியோ பார்த்துட்டு தான் போனேன், நான் அவங்க சொல்லி போனேன் இவங்க சொல்லி போனேன்னு சொல்லி போகாதீங்க. உங்கள் குருசாமி என்ன சொல்கிறாங்களோ அதை கேளுங்க. என்ன காரணம்னா, போன வருஷமும் ஒரு பீப்புள், ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து அந்த புல்மேட்டு பாதையில் நடக்க முடியாமல் மாட்டிக்கிட்டாங்க. கேரளா வனத்துறை மற்றும் காவல்துறை, NDRF நிறையா பேர் போராடி அவங்க மீட்டுட்டு வந்தாங்க. இதே வருஷம் தொடர்ந்து 10 நாள் கூட ஆகல ஒரு கேங், ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து இருட்டிட்டு அவங்களால வர முடியலை, வெளிச்சம் சில காரணங்கள்லாம் மாட்டிக்கிட்டாங்க. அதனால் மற்றவங்களுக்கும் பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுறாதீங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் சின்ன பாதையை பயன்படுத்துங்க. அடுத்து பெரிய பாதை. சாமி எருமேலியில் நீங்கள் போட்டுருவீங்க, சத்தியமாக இது நடந்தது சாமி. இப்போ என்னென்னா, நாங்கள் பெரிய பாதை, அதாவது எங்கள் அணியிலேருந்து போகும்போது இந்த சனிக்கிழமை நைட்டு எருமேலி போயிட்டோம் சாமி. ஞாயிற்றுக்கிழமை காலையில் நாங்கள் வந்து, அதாவது டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் நாங்கள் பெரிய பாதை எருமேலியில் தொடங்கினோம் சாமி. மொதல் நாள் நைட்டே சாரல் பெஞ்சிட்டே இருந்து, அன்றைக்கி நாங்கள் நடக்க போகும்போது சாரல் பெஞ்சிட்டே இருந்தது சாமி. கரெக்டாக ஃபுல்லாக, அதாவது நாங்கள் அழுதக்கடவு போகிற வரைக்கும் சாரல் நல்ல மழையாகவே தான் இருந்தது ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக. நாங்கள் மேலே போகும்போது, அதாவது அழுதக்கடவு ஏறும்போது மழை தான். மேலே போனீங்க பார்த்தீங்கன்னா உடும்பாறை கோட்டை அங்கெல்லாம் போகும்போது ஃபுல்லாக அந்த மேகமும் பனியும் பாதையெல்லாம் மறைச்சிட்டு எங்களுக்கு திருப்பி முக்குளிக்கு போது எங்களுக்கு பாதையும் தெரியல, இறங்கவும் முடியலை, மழையும் பெய்யுது. இந்த மாதிரி சூழ்நிலைகளை தான் நாங்கள் இறங்கணும். இதுக்கு உடனே சொல்லிடுவீங்க நீங்கள் விரதம் ஒழுங்காக இருக்கல அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு அதுக்கும் சம்மந்தப்படுத்தாதீங்க. உடனே வடத்துறை நைட்டு ஃபுல்லாக முக்குழியிலையும் மழை, பெரிய பாதை பூரா மழை. என்ன காரணம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபெங்கல் அந்த புயல் வந்து நம்ம வங்காள விரிகுடாலேருந்து அரபிக்கடல் நோக்கி போகும்போது அந்த மேற்கு தொடர்ச்சி மலை, அந்த திண்டுக்கல் மாவட்டம், கோயம்புத்தூர் பக்கம்லாம் ஒரு மலையை கொடுத்துட்டு போயிட்டு, ஸோ நம்ம இருக்கக்கூடிய அந்த ஐயனோட சன்னிதானம் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை தான். ஸோ அங்கே அதிகமாக மழை கொடுத்தனால அதாவது நம்ம தென்மண்டல அந்த வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தென் மாநிலங்களில் வடகிழக்கு பருவமழை இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குன்றதை வேற சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் நீங்கள் காரணத்தில் கொண்டுக்கோங்க. அப்போ முக்குழியில் நாங்கள் மாட்டிட்டோம். கிட்டத்தட்ட 2000 சாமிகள் வந்து முக்குழியில் இருக்கிறாங்க. ஸோ மறுநாள் காலையில் எழுந்துச்சி கதை அழுதக்கடவுள் மிடில் தான் உங்களுக்கு முக்குழி இருக்குது. திருப்பி நாங்கள் கரிமலை ஏறதுக்கு ரெடி ஆகிறோம். எங்களை 7 மணிக்கு சொல்கிறாங்க, அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள், நான் அறிவிப்பு வரலன்னு சொல்லிட்டு. திருப்பி 7:30க்கு சொல்கிறாங்க, அன்றைக்கி வந்து அனுமதி இல்லை, மழைனால எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நீங்கள் உங்களுக்கு ஒரு 3 கிலோமீட்டர் நடந்து போனீங்கன்னா உங்களுக்கு நான் பம்பா போகிறதுக்கு ஸ்பெஷல் பஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், அங்கே போங்கணுன்னே அங்கேருந்து அரியக்குடி வழியாக குளிமா அதுன்னு எனக்கு தெரியும், அந்த ஊரில் போய் நாங்கள் வந்தோம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பம்பாலையும் குளிக்க வந்து அனுமதி கொடுக்கல. மத்தியானத்துக்கு வந்து அனுமதி கொடுத்தாங்க. அன்றைக்கி பத்தனம்திட்டா மாவட்டத்துக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அன்னைக்கு தற்காலிகமாக மூடப்பட்ட பெரிய பாதை 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் மூடி இருக்குது. திருப்பி எப்போ அலோவ் பண்ணுவாங்கன்றது அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வந்தால் தான் தெரியும் சாமி. தெளிவாக சொல்லிட்டேன். spot booking 3 இடம். உங்களுக்கான டவுட்டை நான் சொல்கிறேன். spot booking 3 இடத்துல பண்ணுறாங்க. ஒன்று பம்பா ரிவருக்கு ஆப்போசிட்டில், இந்த பேர் ரியல் டைம் புக்கிங் சொல்லுவாங்க. ரெண்டாவது சத்திரம் புல்மேடு, சத்திரத்தில் அந்த புல்மேட்டு பாதை தொடக்கக்கூடிய இடத்துல பண்ணுறாங்க. மூன்றாவது எருமேலி. எருமேலியில் எங்கே பண்ணுறாங்கன்னா போன வருஷம் பண்ண இடத்துல பண்ணலை, இந்த வருஷம் கோயிலுக்குள்ளே வச்சு பண்ணுறாங்க, அந்த பேட்டை தர்ம சாஸ்தா கோயிலுக்குள்ளே. இதுதான் உங்களுக்கான நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்டது. ஆனால் நான் உறுதியாக நான் சொல்ல முடியாது, என்னை நம்பி போகாதீங்க, ஐயனை நம்பி போங்க. ஏன்னா நீங்கள் இதே நம்பி வந்து ஆன்லைன் டிக்கெட் போடாமல் போனீங்கன்னா எல்லாருக்குமே கிடைக்குமான்னா எனக்கு தெரியாது.
நீங்கள் முடிந்த வரைக்கும் நீங்கள் என்கிட்ட கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்குமே நான் வந்து பதில் கொடுத்துட்டேன். இன்னொன்று சொல்கிறேன், spot booking இருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் யாரும் spot booking போய் போட முடியாமல் திரும்பலை. ஸோ அதனால் ஸ்பாட் புக்கிங்கை நம்புங்க. ஆனால் எல்லாருமே நம்பி போனால் என்ன ஆகுன்றது எனக்கு தெரியாது. ரெண்டாவது, இன்னைக்கு பேசுகிற டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி 2024. இன்றைக்கி புல்மேடு ஏற அனுமதி கொடுத்துட்டாங்க. சின்ன பம்பால குளிக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா பெரிய பாதை இன்றைக்கி அனுமதி இல்லை. பெரிய பாதை சில சாமிகள் கேட்டாங்க, பெரிய பாதை அதுக்குள்ள நடக்க விட்டாங்களான்னு. சன்னிதானம் என்னைக்கு திறந்தோ அதில் ஒரு இரு நாட்களுக்கு அப்புறமே பெரிய பாதை அனுமதி கொடுத்துட்டாங்க. பெரிய பாதை எப்போ மூடுனாங்கன்னா தற்காலிகமாக டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி தான் மூடுனாங்க. பம்பையில் குளிக்க விட்றாங்க. பெரிய பாதை இன்றைக்கி பேசுகிற தேதிக்கு இன்றைக்கி அனுமதி இல்லை. மேபி நாளைக்கு இருக்கலாம், இல்லாமலும் போகலாம், நாளை மறுநாள் கூட ஆகலாம். புல்மேடு அனுமதி கொடுத்துட்டாங்க. பம்பாலேருந்து சன்னிதானம் போகிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இதுதான் சாமி இப்போ வரைக்குள்ள sabarimala சன்னிதானம் சார்பான உள்ள அப்டேட்டு. பக்தர்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. சாமி சரணம், சாமியை சரணமையப்பா.